நம்மளுடைய முன்னோர்கள் ஆரோக்கியமான விஷயத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம அன்றாடம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், இந்த மஞ்சள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல என்னென்ன வகையான மாற்றங்கள்லாம் வந்து நடைபெறும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளுடைய முழுமையான பலன்களை பெற அதை எந்த முறையில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய முன்னோர்கள் ஆரோக்கியமான விஷயத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் சமையல் முறைகளாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், ஸோ இந்த முறைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய முறைகளாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம அன்றாடம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், இந்த மஞ்சள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல என்னென்ன வகையான மாற்றங்கள்லாம் வந்து நடைபெறும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளுடைய முழுமையான பலன்களை பெற அதை எந்த முறையில் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ மஞ்சள் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்தில் சமையல் முறைகள்லையும் வந்து அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். கடவுளை வணங்குறதுக்கும் மஞ்சளை வந்து நம்ம முதன்மையாக வந்து பயன்படுத்துகிறோம். மருந்து பொருளாகவும் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய இந்த மஞ்சள், ஸோ இந்த மஞ்சள் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ மிக குறிப்பாக வந்து இந்த மழைக்காலங்களையும் குளிர்காலங்களையும் அடிக்கடி உண்டாகக்கூடிய தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய தொற்றுகள், காய்ச்சல் வந்து உண்டாகிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நுரையீரல் வரைக்கும் வந்து சென்று லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லுவோம். இதனால் வீசிங் வரைக்கும் கூட வந்து போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து மஞ்சளை எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆகும். உடலில் தேங்கக்கூடிய சளியும் வந்து அவங்களுக்கு வந்து குறையும். ஸோ மஞ்சளை பற்றி சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் வாத பித்த கஃபம் மூன்றையுமே சரி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக கஃபத்தினுடைய அளவும் வந்து இது குறைக்கிறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமாக வச்சிருக்கும். நுரையீரலில் தேங்கக்கூடிய சளியும் வந்து இது வெளியேற்றும். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய கல்லீரலையும் வந்து பாதுகாக்கக்கூடியது. ஸோ மஞ்சளை பற்றி சித்த மருத்துவத்தில் ஈரல் தேற்றி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்மளுடைய கல்லீரல் செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ மஞ்சள் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து எடுத்துக்கும் போது ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் மஞ்சளை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த ஃபேட்டி லிவர் வந்து ரிவர்ஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். மஞ்சளை தொடர்ந்து எடுக்கும் பொழுது உங்களுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். சர்க்கரை நோய் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால உங்களுடைய சர்க்கரையோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஒரு காரச்சுவையும் கசப்புச்சுவையும் வந்து உடையது. கசப்புச்சுவை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் நம்ம மஞ்சளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதிகப்படியான ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த மஞ்சளை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்த குழாய்க்கு உள்ளே வந்து கொழுப்பு படியக்கூடிய தன்மை வந்து குறைக்கிறதுனால ஸோ நமக்கு இதய சம்பந்தமான நோய்கள் வந்து வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரத்த குழாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியம், ஸோ இந்த எண்டோதீலியம் வந்து பாதிக்கப்படக்கூடிய அளவையும் வந்து இது குறைக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களும் நம்ம மஞ்சளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தபடியாக ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இன்றைக்கு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு அடாப்டோஜென் ஹெர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸாவோ இல்லை வந்து மென்டலி நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மஞ்சளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனையும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும். காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு விஷயத்தில் நம்ம தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறன். ஸோ இந்த திறனையும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்களும் மஞ்சளை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தபடியாக வீட்டில் யாருக்காவது கேன்சர் வந்து இருக்குது, வீட்டில் அம்மாவுக்கோ இல்லை வந்து அப்பாவுக்கோ கேன்சர் இருந்தது, எனக்கும் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இல்லை எனக்கு கேன்சர் இருக்குது இதுக்காக நான் சிகிச்சை முறைகளை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுமே வந்து ஸோ நீங்கள் மஞ்சளை தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல கேன்சரை தூண்டக்கூடிய செல்களை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கீமோதெரப்பிலாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதனுடைய சைடு எஃபெக்டையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மஞ்சளுக்கு இருக்கிறதுனால ஸோ மஞ்சளை வந்து கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கும், இல்லை கேன்சர் வந்த பிறகு அது பரவாமல் தடுக்கிறதுக்கும், இல்லை கேன்சருக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சையினுடைய பக்க விளைவுகளை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து மஞ்சளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக செரிமான கோளாறு இருக்கிறவங்க. ஸோ மஞ்சளை பற்றி சொல்லும்போது சித்தர்கள் வந்து இதை அகட்டுவாய் அகற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம குடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுக்களையும் கோளையும் வந்து வெளியேற்றி செரிமானத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக அல்சர் இருக்கிறவங்களுக்கு ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஹெச் பைலோரியோட பெருக்கத்தையும் அதனுடைய வளர்ச்சியும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மஞ்சளுக்கு இருக்கிறதாக ஆராய்ச்சி முடிவுகள்லாம் சொல்லியிருக்கு. ஸோ தொடர்ந்து செரிமான கோளாறுகள், அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் மஞ்சளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்பை டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ கல்லீரலில் வந்து பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் மஞ்சளை வந்து எடுத்துக்கும் போது அது குளூட்டோதயன் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை வந்து அதிகப்படுத்துறதுனால உங்களுடைய கல்லீரலிருந்து டாக்ஸின்ஸை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு டீடாக்சிஃபிகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உடல் சோர்வு அதிகமாக இருக்குது, கல்லீரலில் பாதிப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்குது. அதனால் மஞ்சளை நம்ம வந்து அன்றாட உணவில் சேர்த்துக்கிறதோ இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஸோ மஞ்சளை எப்படி எடுத்துக்கணும்? ஸோ மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் மிக முக்கியமாக நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கான காரணமான ஒரு பொருள். ஸோ இந்த கர்க்குமின் வந்து நம்ம மிளகு சேர்த்துக்கும் போது தான் நம்ம உடம்புல வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகும். ஏன்னா இந்த மஞ்சளில் வந்து கொழுப்பில் கரையக்கூடிய தன்மை தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா பத்து கிராம் அளவுக்கு நம்ம மிளகு வந்து எடுத்துக்கிறது நல்லது. கூடுதலாக நம்ம கொழுப்பும் வந்து அங்கே சேர்க்கணும். அதற்கு வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு அதில் வந்து இந்த மஞ்சளையும் மிளகையும் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சின்ன சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து உருண்டைகளாக உருட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ரெகுலராகவே நம்ம வந்து அதை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் வந்து அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய இந்த முழுமையான பலன்களை வந்து பெறலாம். ஸோ மஞ்சளை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நான் சொன்ன இந்த மெத்தட் படி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இம்ப்ரூவ் ஆகும், உங்களுடைய கல்லீரல் வந்து புதுப்பிக்கப்படும், ஃபேட்டி லிவர் கண்டிஷன்லேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்படும், இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம், ரத்த அழுத்தத்தையும் வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ நம்மளுடைய வயிற்றுப்பகுதியில் உண்டாகக்கூடிய ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து குறைக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பலன்கள் இருக்கிறதுனால நீங்கள் மஞ்சளை தொடர்ந்து வந்து பயன்படுத்துங்க. ஸோ அந்த மஞ்சளை நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்களை பெற முடியும். ஸோ இன்றைக்கு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மஞ்சளை பயன்படுத்தும் போது என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம உடம்புல நடக்கும், அந்த மஞ்சளை எப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.